பதினைந்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது. வளையர் என்கிற பேரில மீன்பிடி தொழிலை பிரதான தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள் பாரம்பரியமாக. இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முழுக்க நூத்தி அறுபத்தி மூணு கிராமங்களிலே இந்த முத்தரையர் சமூக மக்கள் வளையர் என்கிற பெயரிலே பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கிராமத்துக்குமே என்ன தெரியும். வயது வித்தியாசம் இல்லாம எல்லாரும் என்ன அண்ணன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்றேன், எனது அண்ணன், எனது குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் எனது அண்ணன் சீமான். இந்த நூத்தி அறுபத்தி மூணு கிராமம் ராமநாதபுரத்துல மட்டும் நூத்தி அறுபத்தி மூணு கிராமத்துக்கும் அந்த குடும்பத்தினுடைய மூத்த பிள்ளை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்க பேச மாட்டோம் எதுவுமே. மீனவர் பிரச்சனையை பத்தி நாங்க பேச மாட்டோம். மணல் கொள்ளைய பத்தி நாங்க பேச மாட்டோம். மலை கொள்ளைய பத்தி நாங்க பேச மாட்டோம். எங்க அண்ணன் மூத்தவர் பேசுவார். அவர் சொன்னா போதும். எங்கடா இருக்க தம்பி செல்வா அப்படி அப்படி சொன்னா போதும். அப்படி சொல்றதுலதான் ஒரு பாசம் இருக்கு, ஒரு அன்பு இருக்கிறது. திருச்சியில ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் திரட்டுறோம். அண்ணன் நான் அங்க வரேன், அங்க இருக்கக்கூடிய திமுக மந்திரி எல்லாம் அயோக்கிய பயலுக மணலை திருடுறான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஆயிரம் பேரை திரட்டி வைத்து அண்ணனுக்காக காத்து நிற்பான் இந்த தம்பி. அப்படி அண்ணன் இடுகிற ஆணைக்காக எந்த செயலையும் செய்வதற்கான ஒரு மஞ்சள் படையை நான் திரட்டி வைத்திருக்கிறேன். ஏதோ தேர்தலுக்காக கூட்டணி எல்லாம் நினைச்சுக்காதீங்க. உளவு பிரிவு காவலர், தமிழக காவலர்லாம் அண்ணன் என்னை எப்பவோ கூப்பிட்டுருக்கணும், தம்பிய வாடா கூட நின்றான்னு சொல்லியிருக்கணும். அண்ணன் தாமதமா கூப்பிட்டாலும் எங்க அண்ணன் கூப்பிட்டுட்டாரு. தேர்தலுக்காக இல்ல, நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிறது இல்ல, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணுங்கிறது இல்ல, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா அண்ணன் வந்து சென்னை பக்கம்லாம் நிக்க கூடாது. உங்களை நேசிக்கிறவங்க எல்லாம் தென் மன்ற தென் தமிழகத்திலையும் டெல்டாவிலையும் தான் இருக்கும். நீங்க அங்க இருக்க கூடாது. எந்த தொகுதின்னு சொல்லுங்க. கூட்டணி எல்லாம் இல்ல. இந்த தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி இருக்கேடா தம்பி, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துருவான் செல்வகுமார். யார் இருக்கா இன்னைக்கு தமிழகத்துல மக்கள் பிரச்சனைகளுக்காக?